திமுக முதலமைச்சர், திமுக அமைச்சர்கள், தேர்தல் வருது, பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க தேர்தல் நேரத்தில். நீங்களும் எல்லா கோபத்தையும் மறந்துடுவீங்க எலெக்ஷன் நேரத்தில். ஐநூறு ஆயிரம் கொடுத்தா போதும், அதை வாங்கிப்பீங்க. வாங்கிக்கிட்டு சரிப்பா இவன் ரெண்டாயிரம் கொடுத்தான், இவன் இன்னும் ரெண்டாயிரம் கொடுத்தான், இவனுக்கு ரெண்டு ஓட்டு, அவனுக்கு ரெண்டு ஓட்டு. அதான் உங்க மனசாட்சி கேட்கலன்னு. அடுத்த நாள் டாஸ்மாக் கடை திறந்து அப்புறம் உங்க அடுத்த நாள் அதே கோபம் தான், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே. நீங்க செய்யற தப்பு தான், நீங்க போட்ட ஓட்டு தான், நீங்க போட்ட ஓட்டால தான் இன்னைக்கு திமுக ஆட்சி நடத்துறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு தெரு தெருவா கஞ்சா விற்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் உங்க பிள்ளையெல்லாம் கெடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் உங்க வீட்டுக்காரு, உங்க புள்ள, உங்க தாத்தா, உங்க பேர பிள்ளைங்க, சித்தப்பா பெரியப்பாலாம் இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான், பெண்கள் போட்ட ஓட்டு தான். இன்னைக்கு நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, தயவு செய்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க. இந்த தேர்தல் நமக்கு, உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் முடிவு செய்யுங்கள். இன்னும் ஆறு மாதம் தேர்தல். நான் இங்க ஓட்டு கேட்க வரல, நான் இங்க ஓட்டு கேட்க வரல. இன்னைக்கு தேர்தல் இல்லை, ஆறு மாதத்துக்கு பிறகு தேர்தல். நான் இன்னைக்கு வந்த நோக்கம், இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணணும் என்ன, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவெடுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாது. ஆயிரம் காரணம் இருக்கிறது திமுக வரக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் காரணம் இருக்கிறது. திமுக மீண்டும் வர வேண்டும் என்று யாராவது ஒரு காரணம் சொல்லு, ஒரே ஒரு காரணம் சொல்லு. திமுக உங்களுக்கு நல்லது யாராவது ஒரு காரணம் நல்லது செஞ்சிருக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. நாசப்படுத்தி தலைமுறை தலைமுறை நாசப்படுத்தி. அதனால்தான் நான் மீண்டும் சொல்றேன், நான் இதெல்லாம் சிந்தியுங்கள். எனக்கு மதுரை தென் மாவட்டங்களில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், தென் மாவட்டத்துல ஒரு செய்தி சொன்னா அது எல்லாத்துக்கும் சவுண்ட் எல்லாத்துக்கும் போய் சேரும். அந்த அந்த செய்தி அது நல்ல தெளிவானவர்கள், இளைஞர்கள் எல்லாம் நல்ல தெளிவானவர்கள், நல்லா புரிந்து கொள்வார்கள். ஆனா அதே வேளையில அவர்களுக்கு வேலை இல்லை, தொழில் இல்லை, வளர்ச்சி கிடையாது.